தேசிய நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தேச லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு நீலகிரி மாவட்டம் இந்நிர்வாகத்தின் இயக்குனரும் ஸ்தாபகர் டாக்டர் ராஜ்மோகன், தேசிய செயலாளர் டாக்டர் சரவணன் ஆகியோரின் வழிநடத்துதல் படி இன்று மாதாந்திர கூட்டம் ரீஜனல் அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்றது. இதில் முனைவர் ஜாம்பவான் மாவட்ட தலைமை தாங்கினார் மற்றும் தேசிய நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தேசிய லஞ்ச ஒழிப்பு தலைவர் விக்டர் பிரபு, செயல் தலைவர் சன் ஜோரல்ட், மாவட்ட பொருளாளர் ஆசிபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வனத்தில் மரங்களை வெட்டி அழித்தல் குறித்து காட்டு மாடு, கரடி ஆகிய வனவிலங்குகள் வீதிக்கு வருவதால் இதை பற்றி மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் புகார் அளிப்பதாக பேசப்பட்டது. இரண்டாம் சந்திப்பில் நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் சம்பந்தமாக 2 லிட்டர் தண்ணீர் பாட்டில், 1 லிட்டர் தண்ணீர் பாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் உதகை வட்டாரத்தில் அதிகமாக குவிக்கப்படுகிறது. இதை நகராட்சிக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் தகவல் தெரிவித்து மற்றும் நுகர்வோர் உணவுப் பொருள் சம்பந்தமாக மாவட்ட உணவுப் பொருள் அதிகாரியை சந்திக்கவும் பேசப்பட்டது. பேக்கரி பிளாஸ்டிக் அதிகமாக காணப்படுவதால் சம்பந்தப்பட்ட அலுவலரையும் ஓட்டல் விடுதிகளை கூடுதல் கட்டணம் வசூலித்துக் கொண்டிருக்கும் விடுதிகளுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
ஓகேண்ணா.
நன்றி அண்ணா, நன்றி. இன்னும் ஒரு 40 சேர்.
கலெக்டர் நேரடியாக வர சொன்னாங்க. இல்லை, ஆன்லைனில் நான் பிஸியாக இருப்பேன், நான் மண்டே, அதனால் இல்லை, ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர் இல்லை ஒரு முக்கியமான நபர் அந்த பஸ்ஸில் வந்து ஒரு அன்பை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு நாள் அதெல்லாம் கரடி நைட்டில் வருது அது வந்து. ஆனால் மாடு
கழுத்துலேயே போட்டுருவோம். பொருளாளர் நில்லுங்க கையோட அப்படி.